நான் ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருந்தேனே தவிர ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி உணர்வு கிடையாது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் அவ்வளோ நீட்டாக இருக்குது, ரூமு க்ளீனாக இருக்குது. எனக்கு வேண்டிய தேவைகள் எல்லாமே இங்கே உள்ள ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாம் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட் வந்து விசிட்டிங் பண்ணி என்னோட பேஷண்ட்டுக்கு என்னென்ன குறைகள் இருக்குது, என்ன நிறைய இருக்குது, என்னென்னங்கிற அட்வைஸ் ரொம்ப க்ளீனாக நீட்டாக கொடுக்குறாங்க. சிக்கு பர்சனில் ஒரு பேஷண்ட் மாதிரி இல்லாமல் ஒரு நார்மல் பர்சனாக இருக்கிற மாதிரி நம்மளை அந்த அளவுக்கு வச்சு நம்மளை நல்லா வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. ரொம்ப திருப்திகரமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஃபுட் சர்வீஸும் டயத்துக்கு கொண்டாந்து கரெக்டாக கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு வந்து மூணு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு கஞ்சி தான் குடிக்கணுன்னாங்க, கஞ்சியை கொடுத்தாங்க, கஞ்சி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதனால எந்த கெடுதலும் எனக்கு வரல. எந்த ஃபுட்டு நமக்கு உடம்புக்கு ஒத்துக்குதோ அந்த தான் கொடுக்குறாங்க. பெரும்பாலும் three days or five days மேலே எந்த பேஷண்ட்டையும் இங்கே ஹாஸ்பிட்டலில் வச்சுக்கிறல, ஈஸியாக டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம குயிக்காக ரெக்கவரி ஆகி நம்ம வீடு திரும்புகிற அளவுக்கு வச்சுக்கிறாங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடைய பேர் கே சண்முகம். நான் சென்ட்ரல் பேங்க் மேனேஜராக இருந்து ரிட்டையர் ஆகிட்டேன். எனக்கு வயது எழுபத்தேழு ஆகிறது. நான் அந்த கொங்குநாடு ஆஸ்பத்திரிக்கு வடவள்ளியிலேருந்து ஹெர்னியா ஆப்ரேஷனுக்காக வந்திருக்கிறேன். உபசரிக்கிற முறை, நம்மளை நம்மளுக்கு ஆதரிக்கிற முறை ரொம்ப அருமையான இருக்குது இங்கே கொங்குநாடு ஹாஸ்பிட்டலில். கொங்குநாடு ஹாஸ்பிட்டலில் இங்கே இருக்கிற ஸ்டாஃப் சரி, நர்ஸ் சரி, டாக்டர்களும் சரி, இந்த அன்பு பாசம், அவங்களுடைய அன்பு பாசத்திலேயே நம்மளுடைய நோய் தீர்ற அளவுக்கு அங்கே இது பண்ணுறாங்க. அந்த சர்வீஸ் அந்த சர்வீஸ் வேறு எங்கேயுமே நமக்கு கிடைக்கிறதா எனக்கு தெரியல. இந்த அதுவும் இல்லாமல் இந்த ஆப்ரேஷனில் வந்து மூணு நாள் இருந்திருக்கேன். எனக்கு எந்த விதமான கஷ்டமும் இது இல்லை, தெரியலை. நான் ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருந்தேனே தவிர ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி உணர்வு கிடையாது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் அவ்வளோ நீட்டாக இருக்குது, ரூமு க்ளீனாக இருக்குது. எனக்கு வேண்டிய தேவைகள் எல்லாமே இங்கே உள்ள ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாம் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. என்னுடைய இப்போ எனக்கு அட்டெண்டராக இருந்த பையனை கூட நீ வீட்டுக்கு போ, நான் இங்கே எல்லாமே சர்வீஸ் பண்ணி தர்றாங்க, ஆனால் நீ தேவையில்லை, நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு நான் தனியாக தான் இருந்தேன். எந்த அளவுக்கு அந்த ஸ்டாஃபுகள் எல்லாமே எனக்கு சர்வீஸ் பண்ணி தர்றாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஹாஸ்பிட்டல் என்னன்னாக்க டிஸ்கிரிமினேஷன் கிடையாது. சார்ஜஸில் எல்லாருக்கும் ஒரே சார்ஜஸ், ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரனாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் ஈவன் சார்ஜ் தான் பண்ணுறாங்க. டிஸ்கிரிமினேஷன் கிடையாது. மற்ற ஹாஸ்பிட்டலில் சில பேருக்கு ஏழை பணக்காரர்கள் டிஸ்கிரிமினேஷன் இருக்குது, அது மாதிரி இங்கே இல்லை. அதுவும் இல்லாமல் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணாங்கன்னா அதுக்கு தனியாக சார்ஜ் அதிகம் மற்ற மற்ற ஹாஸ்பிட்டலில் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே அது இல்லை கிடையாது. என்ன கரெக்டான அது வருதோ அதே தான் இங்கே சார்ஜ் பண்ணால் அதெல்லாம் ரொம்ப அப்ரிஷியபிளாக இருக்குது. அந்த அளவுக்கு இங்கே பண்ணுறாங்க. எந்த நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருந்த ஸ்டாஃப் இது மாதிரியே பேஷண்ட் மாதிரியே யாரும் நம்பலை. நான் பாட்டு ஏதோ ஃபீவருக்கு வந்து உட்காந்துருக்க மாதிரி எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் மே Major Operation தான். But I was sitting simply, சும்மா நார்மல் பர்சன் மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இன்னமும் நல்லா தான் இருக்கிறேன். அந்த அளவுக்கு சர்வீஸ் அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. நல்லா ட்ரீட்மெண்ட் அருமையாக இருக்குது. அவங்களுடைய உபசரிப்பு, அந்த அன்பு பாசம் காட்டுறது எல்லாம் எல்லாமே நல்லா அருமையாக பண்ணுறாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட் வந்து விசிட்டிங் பண்ணி என்னோட பேஷண்ட்டுக்கு என்னென்ன குறைகள் இருக்குது, என்ன நிறைய இருக்குது, என்னென்னங்கிற அட்வைஸ் ரொம்ப க்ளீனாக நீட்டாக கொடுக்குறாங்க. அருமையான சர்வீஸு, நல்ல கைண்ட் அட்வைஸு. இதை நீங்கள் பண்ணுங்க, இதை செய்யுங்க, உங்களுக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்கிறீங்களா, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா, பெயின் இருக்கா, இதெல்லாம் நல்லா என்கொயரி பண்ணி நமக்கு என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி அருமையாக நம்மளை அந்த அவங்களுடைய என்கொயரியில் நம்ம உடம்பு க்யூர் ஆகிடுது. அந்த மாதிரி டாக்டர்ஸு மாற்றி மாற்றி மூணு நாலு டாக்டர்ஸ் ஒரு நாளைக்கு வர்றாங்க. அதே போல் நர்ஸுகளும் வர்றாங்க. வந்து பார்த்து நம்மளுக்கு எல்லாம் என்னென்ன தேவையோ அதெல்லாம் கரெக்டாக ஃபில்லப் பண்ணி நம்மளை நல்ல ஒரு சிக்கி பர்சன் இல்லை ஒரு பேஷண்ட் மாதிரி இல்லாமல் ஒரு நார்மல் பர்சனாக இருக்கிற மாதிரி நம்மளை அந்த அளவுக்கு வச்சு நம்மளை நல்லா வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. ரொம்ப திருப்திகரமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஃபுட் சர்வீஸும் டயத்துக்கு கொண்டாந்து கரெக்டாக கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு வந்து மூணு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு கஞ்சி தான் குடிக்கணும்னாங்க, கஞ்சியை கொடுத்தாங்க, கஞ்சி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதனால எந்த கெடுதலும் எனக்கு வரல. எந்த ஃபுட்டு நமக்கு உடம்புக்கு ஒத்துக்குதோ அந்த தான் கொடுக்குறாங்க. நமக்கு ஒத்துக்காத ஃபுட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு இத்தனை நாளைக்கு இவங்க கஞ்சி சாப்பிடணும், இத்தனை நாளைக்கு பால் தான் சாப்பிடணும், அதுக்கப்புறம் தான் உங்க ஃபுல் டயட் எடுக்கணுங்கிறதெல்லாம் கரெக்டாக வரைமுறை பண்ணி அதெல்லாம் தர்றாங்க. அதெல்லாம் இப்போ நம்ம வீட்டில் கூட அது மாதிரி பண்ண முடியாது. இவங்க கரெக்டாக அந்த சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறதுனால நம்மளுடைய வியாதி குயிக்காக க்யூர் ஆகிடுது. அதனால அவங்க பெரும்பாலும் three days or five days மேலே எந்த பேஷண்ட்டையும் இங்கே ஹாஸ்பிட்டலில் வச்சுக்கல, ஈஸியாக டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம குயிக்காக ரெக்கவரி ஆகி நம்ம வீடு திரும்புகிற அளவுக்கு வச்சுக்கிறாங்க. ரொம்ப இது பாராட்டுதலுக்குரியதாக இருக்குது. இந்த பாத்ரூமு, லெட்டினு, இங்கே நம்மளுடைய ரூம்ஸு, இது எல்லாமே ஒரு நாளைக்கு மூணு தரம் நாலு தரம் வந்து எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக, ஒரு வாடை இல்லை, ஒரு நாற்றம் இல்லை, எதுவுமே இல்லை, அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. இருக்கிற டேபிள், அந்த பெஞ்சஸ்ஸு, காட்டு, இது எல்லாமே குறிப்பு, இது எல்லாமே நீட்டாக அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு இது பண்ணி க்ளீனாக வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையான ட்ரீட்மெண்ட் இங்கே கிடைக்குது. அதனால் மக்கள் எல்லாருமே இங்கே வந்து மற்ற ஹாஸ்பிட்டல் போகிறத விட இங்கே வந்தாங்க நல்ல சர்வீஸ் கிடைக்குது, கொஞ்சம் நேர்மையான ஆனஸ்ட் சர்வீஸ் கிடைக்குது. அதுக்கு நான் ரொம்ப விரும்பி பாராட்டுறேன். மற்றவங்களும் இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே உள்ள டாக்டர்கள், ஸ்டாஃபுகள், நர்ஸுகள் எல்லாருமே நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்துடன் இருந்து அவர்கள் மற்றவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுத்து நல்ல மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று இறைவனை வேண்டி கொள்கிறேன். இறைவன் அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு.